ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேகி தாபய ஸ்வாஹா. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, நிலராசி, முக அழகை பற்றி குறிப்பிட ராசி, அழகை வர்ணிப்பதில் அற்புதம் பெற்ற ராசி ரிஷபராசி. ரிஷப லக்கணத்தை உதித்த மாணிக்கங்களே, இந்த ராசியில் பிறப்பவர்கள் மிகவும் யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ராசிதான் இரண்டு பெண் கிரகங்கள் சுகபோகத்தை தரும் சுக்கிர பகவான் ஆட்சி பலமும், நல்ல பௌர்ணமி யோகத்தை தரும் சந்திர பகவான் அதி உச்சம் பெறுகின்றார்கள். அதனால் இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணத்தை பிறந்தவர்கள் பூமி, மனை, நிலம் யோகங்களை, பண்ணை நிலங்களை அதிகம் பெற்றவர்களாகவும், அழகான மாளிகை போன்ற பங்களா வசதிகளை பெற்றவர்களாகவும், மிகவும் இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடியவர்களாகவும், உலகத்தை ஆராதிக்கக்கூடியவர்களும், உலகத்தை சுற்றி பார்க்க விரும்புபவர்களாகவும், ஆடம்பர பிரியவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் வாங்கும் வாகனம் கார், விலையுயர்ந்த விலை மதிப்புமிக்க கார் வாங்கி ஓட்டக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள். வீடு பங்களா போன்ற மிக பெரும் ராஜயோகத்தை கட்டும் ராஜயோகத்தை பெற்றவர்கள், மிகவும் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இந்த ரிஷப லக்கணத்தை உதித்த வைரங்களே, உங்களுக்கு உலகத்தை சுற்றி பார்க்க மிகவும் ஆசை இருக்கும், ஆர்வம் இருக்கும். அதற்கேற்ற சூழ்நிலையை பிரபஞ்சம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். நல்ல திடகாத்திரமான உடம்பை பெற்றவர்கள், அமானுஷ்யமான ஆற்றலை பெற்றவர்கள், எப்பொழுதும் வல்லமை, எப்பொழுதும் ஒரு புஜபலத்தையுடன் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ணர் எப்போதும் கிட்டும். இவர்கள் பெரும்பாலும் பெரும் தனக்காரன் குருபகவான் என்று அழைக்கப்படும் குருபகவான் இந்த ராசிக்கு 8க்குரியவரும் 11க்குரியவராக பாவியாகவும் மிகவும் கெட்டவனாக ஆகின்றார். இந்த குரு பகவான் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும், உச்ச பலம் பெறுவதை காட்டிலும், கேந்திரத்தில் இருப்பதை காட்டிலும், கோணத்தில் இருப்பதை காட்டிலும் இவர் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ வீட்டில் ரிஷபலக்கணத்துக்கு 12ஆம் வீட்டில் மறைந்தால் விபரீத தனயோகம் ராஜயோகம் ஏற்படும். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற பொது விதியின்படி இந்த குரு பகவான் 12ஆம் வீட்டில் மறையும் போது இந்த ஜாதகருக்கு குருதிசை, குரு புத்தி, குரு அந்தரங்களில் எதிர்பாராத பணவரவை தந்திடும் ராஜயோகம் ஆகும். பொதுவாகவே தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவானுடைய காரகத்துவம் பெரும் தனம், பெரும் பணம், பல கோடிகளை தரும் ராஜயோகம் பெற்றவர். இவர் மிதுன ராசிக்கு 11ஆம் வீடு மேஷ வீடு, அதாவது தன வீட்டுக்கு 11ஆம் வீட்டில் பெரும் தனக்காரன் குரு பகவான் இருக்கும் பொழுது இவருக்கு அபரிவிதமாக ஒய்யாரமாக ஆனந்தமாக ஆடம்பரமாக பெரும் பணவரவும் பெரும் பொருள் வரவும் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இவருக்கு செலவும் தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரிஷபலக்கணத்தில் 12 குரு அமைய பெற்றவர்கள், மாடி வீட்டில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள், தங்க ஆபரணம் அதிகம் அணியக்கூடியவர்கள், சுப செலவுல அதிகம் அணியக்கூடிய பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்கக்கூடியவர்கள், மேலும் உலக சிற்றின்ப ஆசையும் அனுபவிக்கக்கூடியவர், உலகத்தை சுற்றி பார்க்க விரும்புபவர்கள். ஏனெனில் நல்ல உணவு உண்ணக்கூடியவர்கள், நல்ல சிற்றுண்டி பிரியராகவும் இருப்பார்கள். அனைத்து உணவுகளையும் சைவம் அசைவம் என்று அனைத்து உணவுகள் நல்ல ருசி பார்த்து உணவுண்ணும் நல்ல பதார்த்தம் பெற்றவர்கள், நல்ல சாதுரியமான உடல் அமைப்பையும் பெற்றவர்கள், நல்ல யோக அமைப்பை பெற்றவர்கள், மகாலட்சுமியின் அனுக்கிரம் பெற்றவர்கள் இந்த ரிஷபலக்கண உரித்த மாணிக்கங்கள். பொதுவாகவே இவர் இந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் வருவதுதான் விபரீத தனயோகம். இந்த குரு பகவானுடைய சாரத்தை எந்த கிரகமாவதும் நட்சத்திரத்தை, அதாவது புனர்பூசம் நட்சத்திர சாரமோ, விசாகம் நட்சத்திரம் சாரமோ, பூரட்டாதி நட்சத்திரம் சாரமோ வாங்கியிருந்தால் மிகச்சிறப்பு. மேலும் பெரும் தனம் பெரும் பணம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளே தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல பெருந்தனத்தை தரக்கூடிய ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்று இந்த குரு பகவானை விசாகம் சாரம் பெற்று புஷ்கர நவாம்சம் பெற்று இந்த ராகு திசை ஒரு ஜாதருக்கு நடைபெற்றால் அந்த ராகு திசை 18 வருடம் காலங்களை பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்குபவராகவும் பெருந்தனம் படைத்தவராகவும் அரசாங்கத்தை உதவிடும், அரசாங்கத்துக்கே பணபலத்தை உதவிடும் பெரும் பணம் படைத்தவராக ஸ்திர சொத்துக்களை அமைக்கும் மிக பெரும் ராஜயோகம் பெற்றவராயும் இருப்பார். ஏனெனில் குரு பகவான் இந்த ராகு பகவான் குருவுடைய சாரம் வாங்கும் பொழுது அது 8க்கும் 11 கூடிய குரு சாரம். அப்போ அந்த பெருந்தனம் 12 தலைவெட்டுக்கு 11 மறைஞ்சு பெரும் தனத்தை இந்த ராகு திசை நிச்சயமாக இவர்களுக்கு தந்தே விடும். நல்ல வழியில் தருமோ, தீய வழியில் தருமோ, கெட்ட வழியிலுமோ பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது சகோதர சகோதரிகளே. இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் தான் பெரும் தனம் பெற்றவரும் பெரும் மாளிகை வீட்டில் வசிப்பவராகவும் அரசியல் மிக பெரும் அசாதாரணமான பதவியோகத்தை பெற்றவராக அனைவருக்கும் அனைந்த சிம்ம சொப்பனமாக விளங்கும் மிக பெரும் தந்திரியாகவும் ராஜ மந்திரியாக இருக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். உலகம் உலகம் அழகு சிலைகளின் சுரங்கம், பருவ கிளைகளின் அரங்கம், காதலே ஓடிவாம் காதலே தேடிவாம், உலகம் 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 என்று நீங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் சென்று சுற்றி பார்க்கும் அளவுக்கு உடல் பலத்தை மனபலத்தையும் தந்து இந்த ராகு திசையில் உங்களை மிகப்பெரிய தனவந்தரா வர செய்ய போது இந்த குரு பகவானுடைய காரகத்துவமே. ஏனெனில் ஒரு மனிதருக்கு சுக்கிர பகவான் கோடிகளில் லட்சங்களில் பணம் கொடுத்தாலும் அதை சுகபோகத்தை செலவு செய்து விட்டு விடுவார். ஆனால் என் அப்பன் குரு பகவானோ முழு சுவராகிய குரு பகவானோ பெருந்தனத்தை கொடுத்து அது ஸ்திர சொத்தாக மாற்றும் அளவுக்கு சுப செலவை கொடுத்து உங்களுக்கு பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் கொடுத்து மாளிகையையும் மிக பெரும் வசந்த மாளிகை போன்ற வீட்டையும் கொடுத்து மிகப்பெரிய தோட்டத்தையும் கொடுத்து உங்களை உலகத்திற்கு மெச்சும் அளவுக்கு மிகப்பெரிய தனவந்தராய் இந்த ரிஷப லக்கணத்துக்காரத்தை இந்த குரு பகவான் வைக்க போறது உண்மை உண்மை உண்மை.